ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். penne namakkaha சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து கும்பமேளாக்கு போயிருந்தாங்க. அவங்க வந்து கோயில் பிரசாதம் கொண்டு கொடுத்து விட்டுருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். நான் இன்னும் பார்க்கல. அது என்னன்னு, அது வித்தியாசமாக இருக்கும்ல, அதுக்காண்டி என்னன்னு உங்களுக்காண்டி ஒரு வீடியோவில் பார்க்கலாம், காமிக்கலாம், எப்படி இருக்கும் கும்பமேளாவில் உள்ள பிரசாதம் அப்படின்றதுக்காண்டி நான் பார்க்குறேன். காமிக்கிறதுக்காண்டி நான் இப்போ வீடியோ ஆன் பண்ணியிருக்கேன். சரி பார்ப்போமா. அவங்க கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சு, நான் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏதோ சாப்பிட்ற பொருள் மாதிரி தான் இது இருக்குது. இது அலுமினியம் ஃபாயிலில் ஃபோல்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, இது கல்கண்டு. அச்சச்சோ, ரெண்டு நாள் கொடுத்தாங்களா? ரெண்டு நாளாக ஆயிடுச்சு அவங்க கொடுத்து. நான் ஓப்பன் பண்ணவே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். சரி, உங்கள் பேர் சொல்லி நானும் சாப்பிட்றேன். இது என்ன கல்கண்டுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்குறேன். இது கல்கண்டு இல்லைப்பா, ஏதோ வெள்ளையாக இருக்கு, சீனி மாதிரி. ஆனால் ஏதோ காய் மாதிரி இருக்குது. தெரில இது என்னன்னு தெரில. ஒரே இனிப்பாக இருக்குது. இது என்னது? இது ஏதோ கடலையில் செஞ்சுருக்காங்க. இதுவும் ஏதோ இனிப்பாக கடலை மிட்டாய் போல். அப்புறம் இது ஏதோ லட்டுன்னு நினைக்கிறேன். லட்டு கொஞ்சமாக உடச்சி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, பேசன் லட்டு. இது என்ன சொல்லுவாங்க, கடலை மாவுல லட்டு செய்வாங்கள்ல, அதுன்னு நினைக்கிறேன். இதுவும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆமாம், அதே தான். இது நான் இது என்னன்னு தெரில. இது ஒரு ஸ்வீட்டு. எல்லாமே ஏதோ ஸ்வீட்டு, கடலை மிட்டாய். அப்புறம் இது ஏதோ ஒரு காயில் சீனி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெள்ளையாக இருக்குது. இது கல்கண்டு மாதிரி இல்லை. அப்புறம் கடலை மாவில் லட்டு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து இனிப்பில்.